அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நீங்கள் பிறந்ததிலிருந்து இன்றைய காலகட்டம் வரையில் விதையாகவே தான் இருக்கிறீர்கள். இறைவன் உங்களை படைத்த போது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தனி திறமையை, ஆளுமையை, the special personality என்று சொல்வார்கள், ஒரு சூப்பர் டேலண்ட் என்று சொல்வார்கள். எல்லா மனிதர்களிடையும் இறைவன் ஒரு சூப்பர் டேலண்டை வைத்திருக்கிறான், ஒரு ஸ்பெஷல் பர்சனாலிட்டியை வைத்திருக்கிறான். இந்த திறமை, இந்த ஆளுமை ஒரு விதையாக உங்களுக்குள்ளேயே உறங்கிக் கொண்டிருக்கிறது. அது உறக்கத்தில் இருக்கிறது. அதை விழித்தெழ செய்ய வேண்டாமா? ஆனால் பிறப்பிலிருந்து இறப்பு வரை உங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த திறமையை, ஆளுமையை வெளிக்கொண்டு வராமலேயே வாழ்க்கையில் வாழ்ந்து இறந்து போகிறார்கள். அப்ப எங்களுக்கு அறிவு இல்லையா? என்ன, இது மேல்மட்டமாக இருக்கின்ற அந்த அறிவு யார் வேண்டுமானாலும் அதை பயன்படுத்தலாம். ஆனா அந்த அறிவுக்குள்ளே ஒரு பேரறிவு இருக்கிறது. அந்த பேரறிவை வெளிக்கொண்டு வராமலேயே, முயற்சி செய்யாமலேயே, ஆர்வம் காட்டாமலேயே வாழ்ந்து வருகிறீர்களே, இது வாழ்க்கை அல்ல, இது வாழும் முறை அல்ல. அதை தெரிந்து கொண்டவர்கள் வெளிக்கொண்டு வந்து இவ்வுலகிலே சாதித்தவர்களாக மாறியிருக்கிறார்கள். ஒவ்வொருக்கும் ஒரு திறமை உண்டு. இறைவன் யாரையும் சோடையாக படைக்கவில்லை. எத்தனை கோடி மனிதர்களை அவன் படைத்தாலும் அத்தனை கோடி மனிதர்களில் அவர்களுக்கு உண்டான ஒரு தனி திறமையை வைத்துத்தான் படைத்திருக்கிறான். இறைவன் என்ன நினைக்கிறான்னா, உனக்குள்ள நான் பொக்கிஷத்தையே வைத்திருக்கிறேன், புதையிலேயே வைத்திருக்கிறேன், தங்க சுரங்கத்தையே வைத்திருக்கிறேன், அதனுடைய கதவுகளை திறக்காமலேயே வாழ்ந்து மறைந்து விடுகிறீர்களே, இது நியாயமா? அதை திறப்பதற்கு, பார்ப்பதற்கு தானே அறிவு என்ற ஒன்றை உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன், ஏன் அதை புரிந்து கொள்ளவில்லை என்று கேட்கிறார். அப்போ இந்த உலகில் பல்வேறு துறைகளில் சாதித்தவர்கள் எல்லாம் எப்படி என்றால், அவர்களுக்கு என்ன திறமை இருக்கிறது, எதில் அவர்களுடைய ஆளுமை இருக்கிறது என்பதை அவர்கள் கண்டுபிடித்ததுதான் ஒரு மாபெரும் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய செயல். அதனால்தான் அவர்கள் அந்தந்த துறைகளில் வெற்றி பெற்று உலக சரித்திரங்களில் அவர்களுடைய பெயர் நிலைத்து நிற்குமாறு தன்னுடைய வாழ்க்கை வாழ்ந்து மறைந்தார்கள். இசையில் இருக்கலாம், கவிதையில் இருக்கலாம், ஓவியத்தில் இருக்கலாம், கண்டுபிடிப்புகளில் இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு துறை உங்களுக்குள்ளே விதையாகவே இருந்து கொண்டிருக்கிறது, அது உறங்கி கொண்டிருக்கிறது. அதை விழித்தெழ செய்வதற்கு முதலில் உங்களுக்குள்ள இருக்கின்ற திறமை எது, ஆளுமை எது என்பதை நீங்கள் கண்டுபிடிப்பதில் ஈடுபட்டு அதை கண்டுபிடித்து விட்டால் அதற்கு நீர் விட்டு உரம் போட்டு பாய்ச்சி அதை வளர்க்க செய்கின்ற வேலையை நீங்கள் ஈடுபட்டால் அந்த திறமை என்ற விதையானது முளைக்க ஆரம்பித்துவிடும். படிப்படியாக அந்த திறமையானது விதையாக இருந்தது ஒரு காலகட்டத்தில் விருட்சமாக மாறிவிடும். எப்போது விருட்சமாக மாறுகிறதோ அப்போது நீங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய சாதனையாளராக, வெற்றியாளராக நீங்கள் வந்து நிற்பீர்கள். உங்களை பல்லாயிரம் கணக்கானவர்கள் பாராட்டுவார்கள், புகழ்வார்கள், வணங்குவார்கள், வாழ்த்துவார்கள், போற்றுவார்கள், பின்தொடர்வார்கள். இதுதான் வாழ்க்கை. இறைவன் அதற்கு தான் உங்களை படைத்திருக்கிறான் என்பதை தெரியாமல் வாழ்ந்து வருவதெல்லாம் வாழ்க்கை. அதை நீங்கள் எடுத்து பட்டை தீட்ட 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 அந்த வைரம் பளிங்கு போல பிரதிபலிப்பது போல, அது எந்த திறமையாக இருந்தாலும் சரி, அந்த திறமையில் நீங்கள் தொடர்ந்து அதை வளர்த்து வந்தால் நீங்கள் ஒரு பெரிய சாதனையாளராக மாறுவீர்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. வெற்றி பெற்றவர்கள், சாதனை படைத்தவர்கள் எல்லாம் வாழ்க்கை வரலாறுகளை எடுத்து பாருங்கள். ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டவர்கள் தான், உணவே கிடைக்காமல் அல்லல் பட்டவர்கள் தான், சரியான வேலை கிடைக்காமல் திண்டாடியவர்கள் தான், ஊர் உலகம் அவர்களை கண்டு கொள்ளாதவர்கள் தான்.
ஆனால் அவர்கள் இதை எதையுமே அவர்கள் ஒரு பெரிய பொருட்டாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை தாங்கிக் கொண்டார்கள். அவர்களுடைய பார்வை குதிரைக்கு கடிவாளம் கட்டியது போல, இதில் எவ்வளவுதான் தோல்விகள் வந்தாலும் நான் தொடர்ந்து இதை என்னுடைய திறமையை நான் வளர்த்துக் கொள்வதில் தான் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நாளும் நான் செலவிடுவேன் என்று அதிலேயே அவர்கள் ஆழ்ந்து இருந்தார். தோல்வி அடைவதற்கு நீங்கள் பல காரணங்களை சொல்லலாம். ஆனால் வெற்றி அடைவதற்கு ஒரே காரணம் முயற்சி மட்டும்தான். அதனால்தான் வள்ளுவர் முயற்சி திருவினையாக்கும் என்று சொன்னார். முயன்றால் முடியாதது எதுவுமே கிடையாது. கால் இல்லாதவர்கள் கூட எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி நின்று கொடியை நாட்டியிருக்கிறார்கள். கால் இருப்பவர்களே ஏறுவதற்கு சிரமப்படுகின்ற வேளையில் கால் இல்லாதவர் எப்படி ஏறி கொடியை அங்கே வைத்திருப்பார்? என்னால் முடியும் என்ற ஒரே ஒரு ஊக்கம்தான், உற்சாகம்தான் அவரை எவரெஸ்ட் சிகரத்திற்கு ஏற வைத்திருக்கிறது. ஆக உங்களுக்குள் இருக்கின்ற அந்த திறமை, அந்த ஆளுமை என்ற விதையை தூங்க விடாதீர்கள், உறங்க விடாதீர்கள். அதை விழித்தெழுப்பதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுங்கள். முதல் உங்கள் திறமை எது, எதில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறது, எதில் ஈடுபட்டால் உங்கள் மனம் சந்தோஷமாக இருக்கிறது, ஆனந்தமாக இருக்கிறது. மற்றவர்களுக்கு அது எளிமையாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் அதில் ஆர்வம் காட்டி அதில் வெற்றி பெறும்போது மற்றவர்கள் உங்களை பார்த்து வியப்படைவார்கள். அது எந்த ஒரு திறமையாக இருந்தாலும் அந்த திறமையில் உங்களால் வெற்றி பெற முடியும், ஜெயிக்க முடியும். அப்போ உங்களுக்குள் இருக்கின்ற அந்த திறமை என்ற விதையை முளைக்கச் செய்யுங்கள். உங்களுக்கு உற்சாகமும் ஆர்வமும் விடாமுயற்சியும் நம்பிக்கை என்ற நீரை அந்த விதைக்கு ஊற்றுங்கள். தொடர்ந்து பயிற்சி என்ற அந்த பயிற்சியினுடைய எருவை அந்த விதைக்கு இடுங்கள். இது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் அந்த விதை விழித்தெழுந்து விடும், அது வளர ஆரம்பித்து விடும். ஒரே நாளில் ஒரு விதை மரமாவதில்லை.
ஒரே ஒரு மாதத்தில் ஒரு விதை மதமா மரமாவதில்லை. ஒரே வருடத்தில் அந்த விதை மரமாகி விடாது. பல வருடங்கள் ஆகலாம் விருட்சமாக மாறுவதற்கு. பிரம்மாண்டமான ஒரு மரமாக மாற வேண்டும் என்றால் அது வளர்வதற்கு பல காலங்கள் ஆகும். ஆனா அந்த மரம் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறதே தவிர தன்னுடைய வளர்ச்சியை அது நிறுத்திக் கொள்வதே இல்லை. ஒரு முறை விதையிலிருந்து முளைவிட்ட அந்த செடியானது அது பயணம் மேற்கொண்டு மேற்கொண்டு விடாமல் தொடர்ந்து வளர்ந்து வருவதிலேயே தான் அந்த மரம் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது. ஒரு காலகட்டத்திற்கு அப்பால் அந்த மரம் விருட்சமாக மாறும்போது அதை பார்ப்பவர்களுக்கு ஒரு பெரிய பிரம்மாண்டமான காட்சியாக தெரியும். அந்த மரத்தில் பல்வேறு பறவைகள் வந்து வாசம் செய்யும். அந்த மரம் அப்பதான் அது சந்தோஷப்படுகிறது, அப்பா நாமும் ஒரு வேடந்தாங்களாக மாறிவிட்டோமே என்று. அந்த நிலைக்கு நீங்கள் உயர ஆரம்பித்தால் நீங்கள் ஒரு விருட்சமாக மாறுவீர்கள். மற்றவர்கள் உங்களை பிரம்மாண்டமாக பார்ப்பார்கள், வியப்பாக பார்ப்பார்கள். அப்போதுதான் உங்களுடைய பிறப்பினுடைய நோக்கம், லட்சியம் நிறைவு பெற்றதாக அர்த்தம். புரிந்து கொண்டீர்களா? இனியும் உறங்க விடாதீர்கள், விழித்தெழச் செய்யுங்கள். சந்தோஷம்.